ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆவணி மாதம் மேஷ ராசிக்கான பலன். மேஷ ராசி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா முடிஞ்ச விஷயத்துக்கு வாக்குறுதி கொடுங்க. சில விஷயங்களில் மற்றவங்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவமாக இருக்கணும்னு நினச்சி வாக்குறுதி கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் கண்டிப்பாக நடந்துக்காமல் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பேர் புகழுக்காக இயங்காதீங்க. உங்களுடைய செயல் கண்டு தானாக வரும். நீங்கள் கவலைப்படாதீங்க. குலதெய்வம் கோவிலுக்கு முடிஞ்சால் ஒரு முறை போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் போய் வந்திருப்பாங்க, அதுவும் கூட நல்ல மாற்றம் தரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வேலைக்கான முயற்சியில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலைக்கான முயற்சியும் சரி, வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துலையும் சரி, கொஞ்சம் கம்ஃபர்ட் சோன் இதுவரையிலும் இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற ஒரு நன்மை இருக்கும். அதிர்ஷ்டம் உண்டாகும், எதிர்பாராத நன்மைகள் உண்டு. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த வாக்குவாதங்கள் நிச்சயம் முற்றிலும் விலகும். ஒற்றுமை மேலோங்கும். தொழில் கூட்டாளி பங்காளிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இப்போது படிப்படியாக குறையும். ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் இஷ்யூவில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் எல்லாமே இந்த மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கவலையே பட வேணாம். கடந்த மாதங்களை காட்டிலும் மேஷ ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, நன்மை உண்டு. தொட்ட காரியம் துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. பேர் புகழ் நிச்சயமாக தேடி வரும். லாப மேன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டு. செலவுகள் சிறிதளவுக்கு கட்டுப்படும். தேவையற்ற செலவுகள், தேவையில்லாத விரயங்கள் குறையும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுறது, பயணங்களால் ஆதாயம் உண்டு. காதல் வயப்படுறது, காதலை வெளிப்படுத்துறதுன்ற மாதிரியான பலன்களும் இந்த காலகட்டம் உண்டு. தொழில் வியாபாரம் செஞ்சுட்ருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் நல்ல மாற்றம் கொண்டு வருவாங்க. ஒரு விதத்தில் கடந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகளை இப்போ ஓரளவுக்கு சரி செய்கிறது ரொம்ப முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்ற ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக மேஷராசிக்கு உண்டு. அதனால் கவலையே பட வேணாம். இந்த ஆவணி மாதம் மேஷராசிக்கு அற்புதமான ஒரு அதிசயம் நிகழப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.